தனுசு ராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து தனுசு ராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். தனுசு ராசிக்காரங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். உங்கள் மனசு ஃபுல்லாகவே ஏமாற்றம் குழப்பங்கள் தான் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. தனுசு ராசிக்காரங்க யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து தனுசு ராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே இல்லை. கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி தான் தனுசு ராசிக்காரங்க. மரியாதை கொடுக்கறதில்ல இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருமே வந்து சமமாக தான் மதிப்பாங்க. இவ்வளோ நல்லவர்களாக இருந்தாலும் பணத்தால் தான் இவங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கல்களும் வந்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குருவோட பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது அரசாங்க வேலையோ அல்லது ஐடி ஜாப்போ அல்லது பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே வந்து வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அவர்களுடைய தொல்லை இனிமேல் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து 4-5 வருஷமாக வேலை செய்கிறேன், என்னை வந்து ஒரு ஆளாக கூட மதிக்கிறது இல்லை. புதுசாக வர நபர்களுக்கு எல்லாமே சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே தராங்க, என்னை வந்து கண்டுக்கிறதே இல்லை. நானும் இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்கு உழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க இருக்குது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக பணத்தால் நிறைய நெருக்கடி தந்துக்கிட்டு இருந்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு பெரியவங்க எல்லாருமே கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சி கண்டிப்பாக அதற்கேற்ற உதவிகள் விரைவில் கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவில் ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய நாட்கள் வந்து வெகு தொலைவில் கிடையாது. ரொம்பவே வந்து குறுகிய நாட்களில் தான் வந்து இருக்குது. அந்த காலகட்டங்களில் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்படுத்திருப்பாங்க. அதிலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் அழிவு காலம்தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனதார வந்து உதவி செய்கிறவங்க, பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட தூய்மை மனம் படைத்தவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தாலும் கடுகளவு கூட நீங்கள் மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வரப்போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசிக்கு ஏதாவது சிக்கல்கள், ஆபத்து ஏதாவது வந்துருமா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பயந்துக்கிட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு ஆபத்துமே வராது. குறிப்பாக தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்துட்ருக்கு. இந்த ராஜயோகத்தால் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாராலுமே தடுக்க முடியாத, கட்டுப்படுத்த முடியாத வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. சனி பகவான் கொடுக்க நினைத்திட்டார் அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும்.
தனுசு ராசி நேயர்கள் வந்து ரொம்ப நாட்களாக வந்து பெண் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் திருமணம் வந்து கை கூடுற மாதிரியே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து சொல்லி ஏதாவது பொண்ணு வீட்டில் வந்து இந்த மாதிரி சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆண்களுக்கு திருமண நிலைங்கிறது தடைபட்டக்கூடிய நிலையாகவே கருதப்படுது. கண்டிப்பாக நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வரன் நிச்சயமாக தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு அது வந்து டிவைஸ் ஆகியிருந்தாலும் சரி, அல்லது வந்து யாராவது கணவனோ மனைவி இறந்திருந்தாலும் சரி, அடுத்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடையே நீங்கள் அதை கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் அப்படி நினைப்பீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மறுவாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மறுமணம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சனிப்பெயர்ச்சி முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதாவது குழந்தை பாக்கியம் மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆகிருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப தவமாக இருப்பாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா பெண்களிடையே உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த PCOD problem, நீர்க்கட்டி, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இருக்கிறதுனால மருத்துவத்தால் இதெல்லாமே சரி பண்ணி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே நிவர்த்தியாகி நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டாகும். தனுசு ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே உங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடினா அது வந்து தனுசு ராசிக்காரங்க தான். இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொன்னீங்களா, இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா பெரும்பாலான தனுசுக்கார சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி தான் உங்களுக்கு முதல் 3 மாதங்கள் 2025 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முதல் 3 மாதங்கள் அதே மாதிரி தான் கண்டினியூ ஆகும். சனிப்பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக நல்ல வேலை வந்து நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே வந்து தேவையில்லாத ஒரு மூன்றாவது நபர் வந்து தலையிடுறதுனால தான். முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது அது நீங்கள் 2 பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் மூன்றாவது நபர் உள்ளே வரும்போது அது மிகப்பெரிய சிக்கலையும் குழப்பத்தையும் கொண்டு வந்து விட்டுருது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் தனுசு ராசிக்காரங்க எடுத்து எல்லாருக்குமே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்தா தான் உங்களுக்கு பண்ணால் தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே தூக்கமே வரும். பணம் உங்கள் கையில் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணிடுவீங்க. அப்படி இல்லைன்னா மற்றவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைனா பணம் வந்து உங்கள் கையில் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க தான்.
நீங்கள் இப்போ போய் தனுசு ராசிக்காரங்களை யாரையாவது கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 3 லட்சமாவது கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு வீட்டு தேவைக்காக ஒரு மருத்துவ செலவுக்காக கடன் வாங்குறது தவறு கிடையாது. தேவையில்லாமல் ஆடம்பர செலவு, வீண் செலவுக்காக கடன் வாங்குறது மிகப்பெரிய தவறு. அந்த கடனை உங்களால் கட்டி முடிக்கவே முடியாது. அவ்வளோ ரொம்பவே சிரமப்படுவீங்க. இந்த பணத்தை கொஞ்சம் கையாளும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுரும். உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால இன்னொரு 6 மாதங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. வரக்கூடிய நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே முடிய போகுது. இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முடிஞ்சு இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.